மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து தற்போது வடக்கு மாகாண முன்னோடி பரீட்சை இரண்டாவது பயிற்சி பரீட்சையை பார்த்து கொண்டிருக்கிறோம். முதலாவது கேள்வியிலிருந்து பத்தொன்பதாவது கேள்வி மட்டும் உங்களுக்கு விடைகளோட விளக்கத்தோட நிகழ்நிலை ஆசான் சேனல்ல அப்லோட் செய்யப்பட்டுள்ளது. தேவையானாக்கள் பார்த்து கொள்ளலாம். அதை விட நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருக்கிறீங்க, இருபதாவது கேள்வியிலிருந்து நாற்பதாவது கேள்வி மட்டும் விளங்கப்படுத்தி போட சொல்லி. இப்போ நாங்கள் தொடர்ச்சியா இந்த இருபதாவது கேள்வியிலிருந்து பார்க்க போறோம். சரிதானே மாணவர்களே? உங்களுக்கு இன்னொரு செய்தி, உங்களுக்கு டைம் டேபிள் வந்துட்டுது. உங்களுக்கு எக்ஸாம் டைம் டேபிள் வந்துட்டுது. அதை நான் கடைசியில உங்களுக்காக சொல்லிக் கொள்கிறேன். முழுமையாக இந்த வீடியோ பார்த்துக்கொள்ளுங்க. சரிதானே? உழவர்கள் சேற்றில் காலை வைத்து விவசாயம் செய்வதனால் நாம் மேசை மேல் சோற்றை வைத்து உண்கிறோம். அவர்களின் வியர்வை எமக்கு உணவாகின்றது. நாம் விவசாயத்தையும் விவசாயிகளையும் நேசிப்பது அவசியமானதாகும். விவசாயத்திற்கு தேவையான உபகரணங்களை அறிவியல் சார்ந்து உற்பத்தி செய்யும் போது விவசாயிகளுக்கு பெரிய உதவியாக இருக்கும். சாதாரண மாணவர்களும் விவசாயம் செய்வதற்கு விரும்பப்படுவர். இக்கூற்றை பிரதிபலிக்கும் வாக்கியத்தை தெரிவு செய்ய. அப்ப என்னண்டா, உங்களுக்கு அஞ்சு வரியில ஒரு பந்தியை தந்துட்டு அதுக்கு ஒரு வரியில விளக்கம் கேட்கிறாங்க. சரிதானே? அப்ப நீங்கள் வந்து அந்த விளக்கம் வந்து பிரதிபலிக்கும் வாக்கியம் வந்து எல்லாத்தையும் உள்ளடக்கியதாக இருக்கணும். சரிதானே? எல்லாத்தையும் உள்ளடக்கியதா இருக்கணும். இப்ப நீங்க பாருங்க, முதலாவது விட விவசாயத்துக்கு தேவையான உபகரணங்கள் உற்பத்தி செய்யப்பட வேண்டும். அது மட்டும் இங்க சொல்லி இருக்கு இல்ல. அப்ப அந்த விட பொருத்தமற்றது. எல்லா மக்களும் விவசாயத்தில் ஈடுபட வேண்டும் அப்படி ஒரு கூட்டே இங்க சொல்லல. ஆகவே இரண்டாவது விடையும் பொருத்தமற்றது. விவசாயிகளும் விவசாயமின்றி எம்மால் உயிர் வாழ முடியாது. ஓ, இது வந்து ஒரு முக்கியமான கூற்று. இதைத்தான் அங்க சொல்லியிருக்கு. சரிதானே மாணவர்களே? கேள்வி அஞ்சு வரியில இருந்தாலும் விட ஒரு வரியில இருக்குது. பந்தியை கண்டு பயப்படுறேல. சரிதானே? சரி, அடுத்த கேள்விக்கு போறோம். தரப்பட்ட பந்தியை வாசித்து வெற்றிடங்களுக்கு பொருத்தமான சொற்கள் இடம்பெறும் விடையை தெரிவு செய்க. ஓ, இது ஒரு வழக்கமான கேள்வி. மின்மினி பூச்சிகள் இரவில் நல்ல இடைவெளி பரப்பி. அந்த இடைவெளிக்கு என்ன வரணும்? ஒளியே அல்லது வெளிச்சத்தை என்று வரணும். விடையில பாருங்க, முதலாவது விடையில ஒலி என்று இருக்கு, பாம்பு லீனா இருக்குது. அது வந்து சத்தம். ஒலி, ஒலி என்ன சத்தம், வெளிச்சம், ஒளி, இது ரெண்டும் தான் பொருத்தமானது. ரெண்டாவது மூன்றாவது இருக்கட்டும். அடுத்த விடைகளையும் பார்ப்போம். இரவில் அல்ல வெளிச்சத்தை அல்லது ஒளியை பரப்பி தாம் நினைத்த இடத்திற்கு செல்கின்றன. அவை தம்மை இடைவெளி பாதுகாக்க. அவ ரெண்டாவது மூன்றாவது விடையில போய் பாருங்க, அவை தம்மை நண்பர்களிடமிருந்து பாதுகாக்க, எதிரிகளிடமிருந்து பாதுகாக்க. அவ யார்கிட்ட இருந்து பாதுகாக்கணும்? எதிரிகளிடமிருந்து பாதுகாக்க.
அவை தம்மை எதிரிகளிடமிருந்து பாதுகாக்க விட்டுவிட்டு ஒளியை பரப்புகின்றன. மின்மினி பூச்சிகளின் உடல் சிறிதானாலும் அதன் வெளிச்சம் பெரிதாகும். ஆகவே இந்த விடைக்கும் சரியான விடை வந்து மூன்றாவது. ஆகவே நீங்க அந்த ஒவ்வொரு பிளாங்கிலையும், அதாவது இடைவெளியிலையும் சொல்ல கொண்டே போட்டு பாருங்க. சில பேர் மூன்றாவது விடையை உடனே கீறிடுவாங்க. எப்படி சொல்லுங்க பாப்போம்? ஐக்கியூ, அதுதான் ஐக்கியூ. ஒளியை ஒளியை பரப்பி, இங்க இதுல இப்ப என்ன வரும்? ஒளியை பரப்பி. முதலாவது விட பிள்ளை என்று தெரியும். ஏன் அதுல இப்ப என்ன இருக்கிறபடியா ஒலி என்ன சத்தம், சரிதானே? அப்ப ஒளியை பரப்பி முதலாவது விடைய மூன்றாவது விடையை எல்லாரும் போட்டுட்டு போயிடுவாங்க ஈஸியா. இதுல எல்லாம் நேரம் கூட எடுக்க கூடாது, சரிதானே? இருபத்தி ரெண்டாவது கேள்விக்கு போக போறோம். மாணவன் கமல் தொண்ணூற்றி ஐந்து படிக்கட்டுகள் உள்ள மாடியொன்றில் ஏற ஆயத்தமானான். அவன் முதலாம் படியிலிருந்து மூன்று மூன்று படிகளாக ஏறும்போது விமல் பதினைந்தாம் படியிலிருந்து இரண்டு இரண்டு படிகளாக ஏறினான். எனின் கமல் விமலை எத்தனையாம் படியில் சந்திப்பான்? ஓ, இப்படி கேள்விகள் வாரது. நீங்க வந்து இந்த தொண்ணூத்தஞ்சு படிக்கட்டு மாடியில் இருக்கிற கூட்டம் மறவுங்க. இதை இப்போதைக்கு எடுக்காதீங்க, சரிதானே? இது எங்களுக்கு தேவையில்லாத உண்டு, அது அங்காளவே இருக்கட்டும். இப்ப கமல் வந்து முதலாம் படியில இருந்து முதலாம் படியில இருந்து மூன்று மூன்று படியா. இப்ப கமல் வந்து ஒரு முதலாம் படியில ஏறினா அடுத்த படியில அவன் எங்க நிப்பான்? ஒன்று ரெண்டு மூன்று, மூணுல போய் நிப்பான். அதே மாதிரி விமல் பதினஞ்சாம் படியில ஏறுறானா, ஆனா அவன் இரண்டு இரண்டு படிகளாக ஏறினான். அவன் இரண்டு இரண்டு படிகளாக ஏறினான். அவன் பதினஞ்சுல ஏறினா அடுத்தது பதினாறுல போய் நிப்பான். ஏன் ரெண்டு ரெண்டா தானே ஏறுறான்? பாருங்க, வடிவா சொல்லி கிடக்கு. முதலாம் படியில் இருந்து பதினஞ்சாம் படியில் இருந்து, சரியா? அப்ப அந்த படியில இருந்து, ஆகவே கவனம், சரிதானே? இப்ப இவர் மூன்று மூன்றா ஏறுற, இவர் ரெண்டு ரெண்டா ஏறுற, சரிதானே? இன்னொரு விஷயம், கட்டாயம் எல்லா படியிலையும் இவையெல்லாம் காலை வச்சுதான் போகணும். அது உண்மைதானே? படியில என்ன பாஞ்சா போறது இல்லையே. இது என்ன தவளை பாயிர கணக்கா? அவர் மூன்று படி பாஞ்சா இவர் ரெண்டு படி பாயிரண்டு இல்ல. அப்ப கட்டாயம் ஏதாவது ஒரு படியில அவை சந்திக்க நேரிடும். கட்டாயம் ஏதாவது ஒரு படியில சந்திப்பிடும் கட்டாயம். நீங்க யோசிக்க கூடாது, மூன்றின் மடங்குலையும் ரெண்டின் மடங்குலையும் இருக்கிற படியில தான் சந்திப்பிடம் வேண்டும். அது வந்து தவளை பாய்ச்சல் கணக்குல, சரிதானே? தவளை பாய்ச்சல் கணக்குல தான் மூன்றின் மடங்குலையும் ரெண்டின் மடங்குலையும் சந்திப்பிடும். இதுல அப்படி இல்லை. ஏன்? படி ஏறுறேன்டா எல்லா படியிலையும் காலை வச்சுதான் ஏறணும். விளங்குதா? சரி, அப்ப நான் இந்த கேள்விக்கு விடையில இருந்து போக போறேன். விடையில இருந்து போக போறேன்னு பாருங்க. மூன்று மூன்று படியா ஏறினா இருபத்தி ஒன்பதாவது படியில சந்திப்பினோடு வச்சா இவர் கமல் வந்து மூ ஒன்பது மூ ஒன்பது இருபத்தேழு மூ பத்து முப்பது. அப்ப பத்து தடவை கடைசி வந்து பத்தாவது தடவை ஏறிக்கொண்டிருக்கீங்க தான் இருபத்தொன்பதாவது படியில காலை வச்சு கொண்டிருப்பார். சரியா? பத்தாவது தடவை ஏறும் போதுதான் இருபத்தொன்பது இருபத்தொன்பதாவது படியில காலை வச்சு ஏறுவேன். சரி, இப்ப விமல் வந்து பதினஞ்சாம் படியில இருந்து ரெண்டு ரெண்டு படியா ஏறுறேன். இப்ப அவர் வந்து எத்தனாவது எத்தனாவது தடவை ஏறணும்? என்ன செய்யணும்டா, இருபத்தொன்பதுல இருந்து பதினஞ்சா கழியுங்கோ, கழிச்சா பதினாலு. அப்ப அவர் ரெண்டு ரெண்டா ஏறுற. அப்ப பதினாலு படி ரெண்டு ரெண்டா ஏறினா ஏழு தடவை. சரியா? ஏழாவது தடவை தான் இவர் வந்து இருபத்தொன்பதாவது படி கிட்ட வருவார். அப்ப இந்த விட பொருத்தமானதா? பொருந்துமா? ரெண்டு பேரும் சந்திப்பாங்களா? அவர் பத்தாவது தடவை வேற வார, இவர் ஏழாவது தடவை. நான் சொல்ற தடவை வந்து அவர் மூன்று படி ஏறக்க இவர் ரெண்டு படி ஏறுற வேகத்தை சொல்றேன். சரியா? அப்ப அவர் பத்தாவது தடவை ஏறுற, இவர் ஏழாவது தடவை தான் ஏறுற. ஆகவே இது பொருத்தமற்றது. சரிதானே? சரி, இதை பார்ப்போம். இருபத்தி நாற்பத்தி மூணு எடுப்போம். நாற்பத்தி மூணு எடுத்தா இவர் முதலாவது படியிலிருந்து மூன்றாவது படி. அப்ப நாற்பத்தி நாலு மூன்றின் மடங்குல நாற்பத்தி மூணு கிட்ட என்ன இருக்கு? நாற்பத்தஞ்சு இருக்குது. ஓ, மூ பதினஞ்சு நாற்பத்தஞ்சு. அவர் வந்து பதினஞ்சாவது தடவை வரைக்குள்ளதான் நாற்பத்தி மூன்றாவது படியில ஏறிக்கொண்டிருப்பார். பதினஞ்சாவது தடவை ஏறுற, மூன்று மூன்று படியா பதினஞ்சு தடவை இருக்கட்டும்.
இவர் என்ன செய்ய போறார்? பதினஞ்சாவது படியில் இருந்து இரண்டாம் இரண்டு படிகளாக ஏறுறார். இப்ப நாற்பத்தி மூணுல இருந்து பதினஞ்ச கழியுங்கோ. கழிச்சால் பதிமூன்றுல அஞ்சு போனா எட்டு, நாலுல ஒன்று போனா மூன்று. சரி, பதிமூணுல அஞ்சு போனா எட்டு, இதுல மூன்று வந்துட்டு மூணுல ஒன்று போனா ரெண்டு, இருபத்தி எட்டு. இப்ப இவர் வந்து இருபத்தெட்டு படி ஏறி இருக்கணும். இருபத்தெட்டு படி எத்தனை தடவையில ஏறுவார்? பதினாலு தடவை. இப்ப இவர் வந்து பதினஞ்சு தடவை, இவர் வந்து பதினாலு தடவை. ஆனா இங்க ரெண்டு பேரும் சந்திக்க போறது இங்கதான். ஏன்? ரெண்டு பேரும் ஒரே தடவையில வரைக்குள்ள ஒரு படி ரெண்டு படி வித்தியாசமா இருப்பின. ஆனா கட்டாயம் ஏதாவது ஒரு படியில சந்திக்கத்தான் வேணும். ஏன்? எல்லா படியிலையும் காலை வச்சு ஏறுறாங்க, எல்லா படியிலையும் காலை வச்சு ஏறுறாங்க. மூன்றாவது விடையை பார்ப்போம். பொருத்தமற்றதான் வருமா பாருங்க. அறுபத்தி மூணுண்டா இவர் வந்து அறுபத்தி நாலுண்டு வைப்போம். மூன்று மூன்று படியா ஏறுற. இல்ல இல்ல வேண்டாம், மூன்று மூன்று படியா ஏறினா அறுபத்தி மூணு எத்தனாவது தடவை சந்திப்பார்? மூன்றால பிரியுங்கோ. மூ ஒன்று மூன்று, மூ இரண்டு ஆறு, இருபத்தொராவது தடவை அறுபத்தி மூன்றாவது படியில நிற்பார். யார்? கமல். விமல் ரெண்டு ரெண்டா ஏறுறார். ஆனா பதினஞ்சாவது படியில இருந்து ஏறுறார். இப்ப அறுபத்தி மூணுல இருந்து பதினஞ்சா கழியுங்கோ. பதிமூணுல அஞ்சு போனா எட்டு, அஞ்சுல ஒன்று போனா நாலு, நாப்பத்தெட்டு. நாப்பத்தெட்டு படி ஏறணும். ரெண்டு ரெண்டு படி, ரெண்டு ரெண்டு படி நாப்பத்தெட்டு படி என்றா இருபத்தி நாலு தடவை. ஆகவே இது பக்கத்துல பக்கத்துல இருக்குதா? இருபத்தொன்னு இருபத்தி நாலு இல்ல. ஆகவே சரியான விட நாற்பத்தி மூன்று. இப்படித்தான் மாணவர்களை செய்கிறது. கொஞ்சம் நேரம் கூட எடுக்குது, நேரம் கூட எடுக்குது. அதுக்கு தான் சொன்னான் மேலே இருக்கிற கேள்விகளில இருந்து நேரத்தை மிச்சம் பிடிக்கணும். சரியா? நேரத்தை மிச்சம் பிடிக்கணும், கொஞ்சம் யோசிக்கணுமா? விளங்கி இருக்குமென்று நம்புறேன். சரிதானே? விளங்கி இருக்குமென்று நம்புறேன். பார்த்து கொள்ளுங்க. சரியா? சரி, அடுத்த கேள்விக்கு போவோம். அப்படி விளக்கம் இல்லாட்டி கமெண்ட் பண்ணுங்க. நான் இல்லை முடிஞ்ச ஏதாவது உங்களுக்கு வசனமா எழுதி அனுப்பக்கூடிய மாதிரி இருந்தா எழுதி அனுப்பி விடுறேன். சரிதானே? சரி. இருபத்தி மூன்றாவது, அருகில் உள்ள ஒரு ஒரு உருவம் கொண்ட மட்டையை மாணவன் ஒருவன் நீர் நிறைந்த பாத்திரம் ஒன்றில் மேல் வைத்திருந்து பார்க்கிறான். அப்ப மாணவன் ஒருவன் அருகில் உள்ள உருவம் மாதிரி மட்டையை நீர் நிறைந்த பாத்திரம் ஒன்றின் மேல் வைத்து பார்க்கிறானா. அதன் பிம்பம் நீர் மேல் தெரியும் விதம் எதுவாக இருக்கு?
அப்ப நீர் மேல வச்சு பாக்குறானா அதுண்ட பிம்பம் வந்து நீருக்கு மேல எப்படி தெரியும் என்றதான் கேள்வி. இது வந்து கண்ணாடி கேள்வி மாதிரி, கண்ணாடி கேள்வி மாதிரி தான். ஆனா இங்க ஒரு வித்தியாசம் இருக்கு. நான் என்னன்னு சொல்றேன்னா பாப்போம். முதலாவது ஹெச்எஸ்ஓ இருக்குது, முதலாவது ஹெச்எஸ்ஓ இருக்குது. அது வந்து உங்களுக்கு பார்த்தா தெரியுது, ஹெச் வந்து இந்த வளம் வந்துட்டுது. கண்ணாடியிலேடா சரியா இருக்கு. கண்ணாடியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு வளம் மாறி தெரியும். ஆனா இங்க அப்படி இல்லை, இங்க அப்படி இல்லை, எழுத்துக்கள் இடம் மாறாது. இந்த ஏபிசி எல்லாம் கண்ணாடியில பார்த்தா எப்படி தெரியுமோ அதைத்தான் இதுல சொல்லி கிடக்கு. சரியா? அப்ப இங்க வந்து எழுத்துக்கள் இடம் மாறாது. தண்ணிக்கு மேல எழுதி போட்டு அதை பிடிச்சு பாருங்க. நீர் மேல் எது தெரியும் விதம் எதுவாக இருக்கும்? சரியா? தலைகீழா தெரியும், தலைகீழா தெரியும். ஆகவே மாணவர்களே, இந்த கூட்டுக்கு சரியான விட மூன்று. நீங்க உங்களுக்கு இது வந்து அனுபவம் கொஞ்சம் குறைவா இருக்கும். இப்படியான கேள்விகள் பயிற்சிகளை இதுல தான் எடுத்துக்கொள்ளணும். ஏன்னா எக்ஸாம்ல புது தடவையா வரையக்குள்ள புதுசா வரையக்குள்ள நீங்கள் யோசிச்சு கொண்டு நிப்பீங்க, பிழை எடுக்க வாய்ப்பு கூட. ஆகவே மாணவர்களை கவனமா இருந்து கொள்ளுங்கோ. தலைகீழா தெரியும், ஒரு மாற்றமும் இருக்காதா, வளம் இடம் மாறி வராது. சரிதானே? இங்க அதான் மிக முக்கியமானது, கவனிச்சு கொள்ளுங்கோ. மிகுதி கேள்விக்கான விடைகள் அடுத்த வீடியோல வந்து கொண்டிருக்குது. சரிதானே? முதல் இதை விளங்குங்கோ, அடுத்த கேள்விகளுக்கான விடைகளை விளக்கத்தை நான் அப்லோட் பண்ணுவேன். முக்கியமான விஷயம், உங்களுக்கு டைம் டேபிள் வந்துட்டுன்னு சொன்னால், ஓ பாருங்க, இதுல உங்களுக்கு உங்களுக்கான டைம் டேபிள் காட்டப்பட்டிருக்கு. வினாப்பத்திரம் ரெண்டு ஒன்பதரையிலிருந்து பத்து முக்கால் மட்டும், வினாப்பத்திரம் ஒன்று பதினொன்று காலிலிருந்து பன்னெண்டு கால் மட்டும். சரிதானே? இதை நீங்க குறிச்சு வச்சுக்கொள்ளுங்க. சரிதானே மாணவர்களே? மேற்படி பரீட்சை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் பதினஞ்சு ஞாயிற்றுக்கிழமை நாடளாவிய ரீதியில் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பது பரீட்சை நிலையங்களில் நடைபெறும் என்பதை இத்தால் அறிய தருகின்றேன். சரிதானே? இதை நீங்க கவனத்துல வச்சுக்கொள்ளுங்க. டைம் டேபிளை எங்கேயாவது தெரியக்கூடிய மாதிரி எழுதி ஒட்டி விடுங்க. சரிதானே? ஒன்பதரைக்கு அரை மணி நேரத்துக்கு முதலே போய் எக்ஸாம் ஹாலில் நிற்கக்கூடிய மாதிரி போங்க. சரிதானே? தொடர்ச்சியா அடுத்த கேள்விகளுக்கான விடைகள் விளக்கங்கள் வந்து கொண்டிருக்குது. மறக்காம எங்கட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க. நன்றி.